ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்குமே Amu Wariவின் அன்பான வணக்கங்கள். இந்த பிரதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உப்பு விளக்கை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. உப்பு விளக்கின் மகத்துவம் என்ன, மகிமை என்ன, எந்த நாளெல்லாம் செய்யலான்னு பார்க்குறது தான் இன்றைக்கி இந்த பிரதியில் பார்க்க போகிறோங்க. யாரெல்லாம் செய்ய முடியுமோ கண்டிப்பாக இந்த பூஜை செய்து நீங்களும் பலனடையணும் தாழ்வன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பூஜை என்னைக்கெல்லாம் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு பார்க்கலாங்க. எனக்கு இந்த உப்பு தீபத்தை ஏற்றுறது எங்கள் பாட்டி தான் கற்றுக் கொடுத்தாங்க. நான் இதெல்லாம் நிறைய காலமாக செய்யாமல் இருந்தேன். இப்போ செய்யலான்னு ரொம்ப ஆசையாச்சு. சரி, அதே போல் உங்களுக்கும் ஒரு பகிரணும்னு ஆசையாச்சுங்க. அதுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க. இப்போல்லாம் சில பேர் யூடியூப்பில் கூட போடுறாங்க, ஒருத்தர் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்க. இது வந்து எங்கள் பாட்டி எங்களுக்கு எந்த முறையில் கற்றுக் கொடுத்தாங்களோ அதே முறையில் தான் நான் செய்திருக்கேன். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, இந்த மாதிரி பூஜை செய்யலாம் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதையும் நான் செய்து எனக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சிதுங்க. இந்த தீபம் நம்ம ஏற்றுறதுனால நம்மளோட கஷ்டம், துக்கம், சோகம் எல்லாம் மறைஞ்சிடும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி வார்த்தைங்க நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. இந்த தீபம் ஏற்றுறதுனால நம்மளுக்கு லக்ஷ்மி அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு பித்தளை தட்டு வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வெள்ளி தட்டு கூட வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து மஞ்சள் வச்சுக்கலாங்க. மங்களகரமாக மஞ்சள் வச்சுக்கிட்டு எல்லா பக்கமும் நம்ம சுற்றி தட்டு ஃபுல்லாக மஞ்சள் வச்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக குங்குமம் வச்சுக்கலாங்க. நடுவில் கூட கொஞ்சம் கொஞ்சம் போல் குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு அடுத்ததாக நம்ம குங்குமம் வச்சுட்டு போகலாங்க. எல்லாம் சுற்றி நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கும் போதே சொல்லிட்டு போகலாங்க. நம்மளுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ மனசில் வேண்டிக்கிறோம், மகாலட்சுமி வருகன்ட்டு வேண்டிக்கிட்டே பூஜை செய்யணுங்க. இது இந்த தீபம் வீட்டில் தான் ஏற்றினா இல்லைங்க, வீட்டில் ஏற்றலாம், ஆஃபீஸில் ஏற்றலாம், அதே போல் ஸ்கூலில் கூட ஏற்றலாங்க இந்த தீபத்தை. அதுக்கு அடுத்தது ஒரு அகல் எடுத்திருக்கேன் பாருங்கள். அகலில் நல்லா மஞ்சள் தடவி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாம். அகல் விளக்கு அகலில் இது நான் பெருசாக அகல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன அகல் கூட எடுத்து நம்ம போடலாம். அதுக்கடுத்தது எல்லா பக்கமும் ஈவன் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பாருங்கள் பாருங்கள், நல்லாவே தடவி விட்டுக்கலாம். நம்ம எப்படி பூசுறோன்னா, மஞ்சள்லேயே மகாலட்சுமி வந்து குடிக்கிறதா ஒரு ஐதீகங்க. அதுக்காக தான் நம்ம நல்லா மஞ்சளை ஃபுல்லாக பாருங்கள் பூசி வச்சுருக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம குங்குமம் வச்சுருக்காங்க. நம்ம இந்த மாதிரி மங்களகரமான விளக்கு ஏற்றுனா நமக்கு செல்வ செழிப்போடு இருக்குன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அதுக்கு அடுத்ததாக நம்ம இன்னொரு குட்டி அகல் விளக்கு எடுத்துக்கலாம். அதுக்கும் அதே போல் நல்ல மஞ்சளை எல்லா பக்கமும் தடவி வைக்கலாங்க. பாருங்கள், அழகாக எல்லா பக்கமும் தடவி விட்டுக்கலாம். பொறுமையாக தடவி விட்டுக்கலாங்க. அதே போல் மனசில் நல்லா மகாலட்சுமியை வேண்டிக்கிட்டே இந்த விளக்கை பொறுத்துறது ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்படி எல்லாம் நல்லா எல்லா பக்கமும் தடவிட்டு இருக்கேன். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது, ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது. அதுக்கடுத்து நம்ம குங்குமம் வச்சுக்கலாங்க.
யூஸ்வலாக குங்குமம் வைக்கும் வந்து ஒரு 5 பக்கம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இது பஞ்சபூதத்தையும் குறிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், அதனால 5 பக்கம் வச்சுருக்கேன். சில பேர் ஒன்று தான் வைக்குவாங்க, சில பேர் 2 3 வைப்பாங்க. இப்போ வந்துட்டு குங்குமம் வைக்கிறது ஒத்தப்படையில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் குத்து விளக்கும் அதே வைக்கணும், அகல் விளக்கும் அதே மாதிரி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக இன்னொரு அகல் விளக்கு எடுத்து நம்ம மஞ்சள் எடுத்து எல்லா பக்கம் தடவி விட்டுக்கலாங்க. நம்ம இந்த பூஜை ஏன் செய்கிறோம்னாக்கா, நம்ம இந்த பூஜை செய்கிறதுனால எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும், பணம் கையில் நிற்கிறதில்ல, ஏதாச்சும் செலவாயிடுது. நம்ம இந்த மாதிரி வச்சு பூஜை செய்யணும்னா அதெல்லாம் கொஞ்சம் தங்கம்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி. ஸோ அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி இன்னொரு விளக்கம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம குங்குமம் வச்சுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி பூஜை செய்யறதுனால நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியமே மகாபாகியம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இந்த மாதிரி பூஜை கண்டிப்பாக யாரெல்லாம் முடியுமோ கண்டிப்பாக செய்து நல்லதுங்க. வாங்க, அடுத்ததாக நம்ம தீபத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அந்த அகலுக்கும் நல்லா கொஞ்சம் குங்குமம் இட்டுக்கிறேன். நல்ல மனசார வேண்டிக்கணும். நம்ம வேண்டுதல் என்ன இருக்கோ கண்டிப்பாக மனசார வேண்டிக்க கண்டிப்பாக நிறைவேறுங்க. முழு நம்பிக்கையோடு செய்யணும். எந்த ஒரு வேலை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்தால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் உண்டு. சிலர் ஏனாதானம் செய்வாங்க, அது செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. தயவுசெய்து முழு மனதோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தால் கண்டிப்பாக இந்த பூஜை நிறைவேறும், கண்டிப்பாக மகா வெற்றியை தரும்னு சொல்லாங்க. பாருங்க, இங்கே எல்லா இடத்துல குங்குமம் வச்சாச்சு. பாருங்கள், அகல் நல்லா தயாராகிடுச்சு. ரொம்ப அழகாக நம்ம குங்கெல்லாம் இட்டு வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம போய் உப்பு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்கேன். மஞ்சள், குங்குமம், உப்பு, அகல் விளக்கு எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு அந்த தட்டில் நம்ம பித்தளை தட்டில் இந்த அகல் எடுத்து வைக்கிறோங்க. அடுத்ததாக நம்ம வந்துட்டு அதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம உப்பு சேர்த்துக்கும் போது தயவுசெய்து வந்துட்டு கீழே கொட்டாமல் போடணும்னு சொல்லுவாங்க. பொறுமையாக போடுங்க. அதே போல் நல்லா மனசில் வேண்டிக்கிட்டு போடுங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம ஒரு அகல் வைக்கிறோங்க. அந்த அகலில் வந்துட்டு நம்ம ஒரு காயின் வைக்கிறாங்க. எல்லாத்துக்குமே மகாலட்சுமி பூஜைக்கு எல்லாமே நம்ம ஒரு காயின் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால 1 ரூபா காயின் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக அக்ஷதை போடுறாங்க. அக்ஷதை ரொம்ப மங்களகரமானது. அதே போல் திருமாங்கல்யம் யாரெல்லாம் மாங்கல்ய பிராப்தி வேணும்னு இஷ்டப்படுறாங்களோ அவங்க கூட இந்த பூஜையை பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு அகல் விளக்கு வச்சுருக்கேன். அந்த அகல் விளக்கில் நம்ம வந்துட்டு நம்ம திரி சேர்த்துக்கலாம். நம்ம திரி சேர்க்கும் போது 2 சிறிய ஒன்றா இருந்தோமோ பிணைஞ்சிட்டு வைக்கலாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு திரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, 2 திரி தான் வைக்கணுங்க. ஸோ நான் ரெண்டுத்தையும் ஒன்றா பிணைஞ்சிட்டு இருக்கேன்.
நம்ம எந்த பூஜை செய்கிறோம், எந்த சாமிக்கு நம்ம பூஜை செய்கிறோமோ அந்த சாமியை மனதார வேண்டிக்கிட்டா செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் மனசை சஞ்சலப்படக்கூடாது, நம்ம முழு மனதோட பூஜையை செய்யணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. பாருங்கள், திரி வச்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக நம்ம எண்ணெய் சேர்க்குறோங்க. நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது நல்ல எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. எள்ளெண்ணெய் வந்துட்டு விஷ்ணுவோட வியர்வையில் இருந்தது தான் எள்ளுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக எள்ளெண்ணெய் யூஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக நம்ம இந்த அகல் விளக்கை பொருத்த வேண்டியதாங்க. நம்ம அகல் விளக்கை பொருத்துறதுக்கு நம்ம மேட்ச் பாக்ஸ் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ஊதுபத்தி எடுத்து நம்ம அகல் விளக்கை பொருத்தலாங்க. அதுக்கு அடுத்ததாக நான் கொஞ்சம் பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்துக்கலாம். விளக்கை சுற்றி நம்ம பூக்கள் வச்சா ரொம்ப மங்களகரமாக இருக்கும். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்துட்டு சாமந்தி பூ ரோஸாக தான் இருந்ததுங்க. ஸோ அதே தான் வச்சுக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட மல்லிப்பூ, எந்த பூ வேணால் வச்சு நம்ம உங்களுக்கு இஷ்டம் போல் நீங்கள் நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். எவ்வளோ மங்களகரமாக இருக்கோ அவ்வளவும் மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி நீங்கள் அலங்காரம் செய்துக்கலாங்க. சிலர் மாயில வைக்குவாங்க, சிலர் வந்துட்டு வெத்தலைப்பாக்கு கூட வைக்குவாங்க. அவங்க ஒருத்தரோட விருப்பம் அது. வாங்க விளக்கு பொருத்திக்கலாம். விளக்கு பொருத்தும் வந்து நீங்கள் ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்லிக்கிறது நல்லது. உங்களுக்கு எந்த ஸ்லோகம் வருதோ சொல்லலாம். இல்லைன்னாக்கா எந்தமே ஸ்லோகம் எதுவுமே தெரியலனாக்கா மகாலட்சுமி வருகன்னு சொல்லிட்டு கூட பண்ணலாங்க. நம்ம இப்போது அந்த தீபத்துக்கு, உப்பு தீபத்துக்கு பூஜை செய்துக்கலாம். ஊதுபத்திக்கு நம்ம பொருத்திட்டு அதே ஊதுபத்திலே நம்ம பூஜை செய்துக்கலாங்க. இது வந்துட்டு இந்த பூஜை வந்துட்டு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை செய்தால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே போல் நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். நான் இன்றைக்கி உப்பு தீபத்துக்கு தேங்காய் பழம் பூ வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் வந்துட்டு பிரசாதம் கூட செய்து வச்சு செய்தாலும் அதுவும் கூட ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இந்த தீபத்தை நம்ம பொருத்திட்டு மகாலட்சுமி முன்னாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த தீபத்தை என்றைக்கெல்லாம் நம்ம செய்யலான்னா, நீங்கள் வந்துட்டு செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், அதே போல் வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாம், பௌர்ணமி நாள் செய்யலாம், அமாவாசைக்கும் செய்யலாம், அதே மாதிரி உங்களோட பர்த்டேக்கும் செய்யலாம். ஜென்ம நட்சத்திரம் சொல்லுவாங்கள்ல, அந்த நாளில் செய்தாலும் ரொம்ப சிறப்பு தாங்க. இந்த விளக்கு பொறுத்துனா உங்களுக்கு கோரிக்கை என்னவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு படிப்புக்காகவா இல்லை வேலைக்காகவா இல்லை திருமணத்துக்காக, சில பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்கோம், அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த விளக்கு பொறுத்துனா மனதுருகி வேண்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வேண்டியது கண்டிப்பாக நிறைவேறுங்க. இது வந்துட்டு 100% நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம ஏன் உப்பில் செய்கிறோன்னா, உப்புக்கு ரொம்ப ரொம்ப மகத்துவம் ஜாஸ்திங்க. உப்பு வந்துட்டு மகாலட்சுமி சுரூபம் கூட தான். அதே போல் இந்த உப்பு நம்ம வைக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவிட்டியும் தவிர்த்துடும்னு சொல்லுவாங்க. நம்ம உப்பு நெகட்டிவிட்டி தவிர்த்துட்டு பாசிட்டிவ் ஃபுல், நம்ம வீடு ஃபுல்லாக பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் எதுனா உப்பு தாங்க.
இல்லை உங்களுக்கு டைம் இருந்தால் காலை மாலை ரெண்டு வேளை கூட இந்த உப்பு தீபத்தை நம்ம ஏற்றலாங்க. இந்த பூஜைலாம் முடிஞ்சப்போ இந்த உப்பு என்ன பண்ணுன்னு கேட்டால், நம்ம அந்த உப்பை வந்துட்டு யாரும் கால் படாத இடத்துல போடலாங்க. அப்படி போட நம்மளுக்கு வழி எதுவும் இல்லைன்னாக்கா நம்ம வீட்டில் சிங்கெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா கரைச்சிட்டு நம்ம சிங்கில் கூட ஊற்றிடலாங்க. அதுக்கு அடுத்தது அதே போல் நம்ம வேறு விளக்கு எடுத்து கூட இதே மாதிரி உப்பு தீபம் போடலாம். அப்படி இல்லைன்னாக்கா இதே விளக்கை கூட நம்ம இதே அகல் இதே விளக்கு கூட நல்லா கழுவிட்டு நம்ம இப்போ இன்றைக்கி என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணோமோ நம்ம அதே செய்தால் கூட போதுமானதுங்க. நம்ம இது ஒரு 48 நாள் செய்தால் கண்டிப்பான வெற்றி கிடைக்குங்க. இந்த உப்பு தீபத்தை யாரெல்லாம் ஏற்றுறாங்களோ அவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வெற்றியை மகாலட்சுமி தாய் கொடுப்பாங்க. அதே போல் இந்த உப்பு தீபத்தை யாரெல்லாம் நான் இந்த பிரதியை பார்த்தாங்களோ அவங்களுக்கும் மகாலட்சுமி அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு மனதார வேண்டிக்கிறேங்க. பார்த்ததற்கு நன்றி. ஒரு 11 முறை மகாலட்சுமியை போற்றி நான் சொல்லிக்கிறேங்க. இதனோட ஹாபி எப்போ எல்லா இதுலேயும் பூஜையிலையும் நான் கண்டிப்பாக எந்த சுவாமியை நினைக்கிறோம் அந்த சுவாமி நாமத்தை சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு மகாலட்சுமியை போற்றின்னு சொல்ல போகிறேன். 11 முறை மகாலட்சுமியை போற்றி, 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 மகாலட்சுமி போற்றி.